பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த Kalai manna நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறோம். இது ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டாவது Kalai manna, ஏழாவது மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலே உங்களை சந்திக்க செய்த தெய்வாதி தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையோடு இருக்க ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிப்போம். தேவன் அவங்க கடன் பிரச்சனை அவங்களை விடுதலையாக்கும்படியாக, அவங்க பொருளாதாரத்தை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த வாரம் முழுவதும் திடன் கொள்ளுங்கள் என்ற தலைப்பிலே நம்ம தேவனுடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள் என்ற தலைப்பிலே நம்ம தேவனுடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நாலாவது வசனம். மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். இங்கே சொல்லப்பட்டிருக்கு மனம் பதறுகிறவர்களை பார்த்து. இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் ஏதாவது ஒரு விஷயத்துல மனம் பதறி போயிருக்கலாம். எப்படி நடக்க போதோ, நான் என்ன செய்ய போறேனோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனம் பதறி போய் இந்த செய்தியை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். ஏன்னா உங்கள் தேவன் வந்து உங்களுக்கு நீதியை சரி கட்டுவார், உங்களுக்கு பதிலளிப்பார். அதுல அது மாத்திரம் இல்லாம அவரே வந்து உங்களை ரட்சிக்க அவர் வல்லமையுள்ள தெய்வமா இருக்கிறார். இது யாருக்கு சொல்லப்பட்டது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அசிரியருடைய சேனை யூதா தேசத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்றாங்க. நல்லா செழிப்பா இருந்த இந்த யூதா தேசம் வனாந்திரத்தை போலவும் வறண்ட நிலத்தை போலவும் ஒரு செழிப்பில்லாத நிலைமைக்குள்ள அந்த யூதா தேசம் வந்து விட்டது. இந்த அசிரியர் என்ன பண்ணாங்கன்னா, யூதா தேசத்துல இருக்க கர்த்தருடைய பிள்ளைங்களை ஒதுக்குனாங்க. அது மூலமா அவங்க துன்பப்பட்டாங்க, வேதனைப்பட்டாங்க, உபத்திரவப்பட்டாங்க. அதன் மூலமா அவங்க வாழ்க்கை ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க. அவங்க விசுவாசத்துல ரொம்ப பலவீனம் ஆயிட்டாங்க. மனம் பதறி போயிருந்தாங்க. என்ன நடக்க போதோ, நம்ம என்ன செய்ய போறோமோ அப்படின்னு மனம் பதறி இருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும் உங்களை அசிரியரின் சேனையிலிருந்து விடுதலையாக்கவும் அவர் வல்லமையுள்ள தெய்வமா இருக்கிறான்னு சொல்லி இந்த கர்த்தருடைய பிள்ளைங்களை உற்சாகப்படுத்துறார், ஆறுதல் படுத்துகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நீங்க மனம் பதறி போயிருந்தா உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதீங்க, திடன் கொள்ளுங்கள், உங்களுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுப்பார், உங்களுக்கு ஆண்டவர் பதில் அளிப்பார், உங்களுடைய எதிரியின் கையிலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு நீதியை சரி கட்ட அவர் வல்லமையுள்ள தெய்வமா இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தை நம்ம வாசிப்போம் என்று சொன்னால், வனாந்திரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடும் களி களித்து புஷ்பத்தை போல செழிக்கும். அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும். லீபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவைகளின் அலங்காரமும் அதற்கு அளிக்கப்படும். அவர்கள் கர்த்தருடைய மகிமையும் நமது தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பார்கள். அவர் சொல்றாரு, வறண்டு போன உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? செழிப்பா மாறும், புஷ்பத்தை போல நீங்க செழிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கர்த்தருடைய பிள்ளைங்களை ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்துற ஒரு காரியங்களை நம்ம இங்க தியானிக்கிறோம். பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை பெலிஸ்தியர் கைப்பற்றின போது இஸ்ரவேல் ஜனங்கள் மனதுல பதறினாங்க, பயப்பட்டாங்க. ஐயோ, நம்முடைய உடன்படிக்கை பெட்டி பெலிஸ்தியால கைப்பற்றப்பட்டதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதறி போயிருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்த தெய்வம். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைங்களை உங்க வாழ்க்கையில விடுதலை கொடுக்க அவர் வல்லமையுள்ள தெய்வமா இருக்கிறார். அது மாத்திரம் இல்லாம இங்க ஏசாயா தீர்க்கதரிசி ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை சொல்றாரு, தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்காலை பலப்படுத்துங்கள். இந்த அசீரியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்குறனால, கர்த்தருடைய பிள்ளைங்களை ஒடுக்குறனால, இந்த அசீரியர்கள் கர்த்தருடைய பிள்ளைங்களை ஒடுக்குறதுனால அவங்க தளர்ந்து போயிட்டாங்க. அவங்க முழங்கால்லாம் தள்ளாடிட்டு. அப்ப ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, தளர்ந்து போன உங்க கைகளை என்ன பண்ணுங்க, திடப்படுத்துங்க, தள்ளாடுற உங்க முழங்கால பலப்படுத்துங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ ஜெப விண்ணப்பங்களுக்காக நம்ம ஜெபிப்போம், பதில் வரலன்னு நம்முடைய கைகள் தளர்ந்து போயிடுது, நம்முடைய முழங்கால்கள் தள்ளாட ஆரம்பிக்குது. ஆனா உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, தளர்ந்து போன உங்க கைகளை இந்த நாள திடப்படுத்துங்க, தள்ளாடி போயிருக்க உங்க முழங்கால பலப்படுத்துங்க. உங்கள் தேவன் உங்களுக்காக நீதியை சரி கட்டுவார், உங்களுக்கு பதிலளிப்பார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார். அதனால மனம் பதறாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்ம தைரியமா இருக்க வேண்டும். ஆண்டவர் நமக்காக யாவையும் செய்து முடிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். நம்ம மனம் பதறக்கூடாது. அது மாத்திரம் இல்லாம லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ரெண்டில் வாசிப்போம் என்று சொன்னால், பின்னும் கர்த்தர் சீமோனே சீமோனே, இதோ கோதுமை சுளகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதுக்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரனை ஸ்திரப்படுத்து என்றார். இங்கே கர்த்தர் சொல்றாரு சீமோனை பார்த்து, பிசாசானவன் கோதுமை சுளகினால் புடைக்கிறது போல உங்களை புடைக்கிறதுக்கு ஏன்ட்டு என்ன பண்ணா உத்தரவு கேட்டுக்கொண்டான். ஆனா உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி நான் உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரன் என்ன பண்ணு, ஸ்திரப்படுத்து. இன்னைக்கு ஒருவேளை நம்ம மனம் பதறாம தைரியமா இருக்கலாம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையில இருக்கலாம். ஆனா விசுவாச சில பேர் பலவீனமா இருப்பாங்க, அவங்க தளர்ந்து போயிருப்பாங்க. என் வாழ்க்கை அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு, எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களை நம்ம குணப்படுத்தக்கூடியவங்களா மாற வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இங்கதான் சொல்றாரு, நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரனை ஸ்திரப்படுத்து அப்படிங்கிறார். நம்ம மற்றவங்களை ஸ்திரப்படுத்தக்கூடிய நபர்களாய் மாற வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். இன்னொரு வசனத்தை கூட வாசிப்போம் என்று சொன்னால், யோபு நாலாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் நாலாவது வசனம்.
இதோ நீர் அநேகருக்கு புத்தி சொல்லி இளைத்த கைகளை திடப்படுத்தினீர், விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்காலை பலப்படுத்தினீர். யோபுண்ட வாழ்க்கையில எல்லாமே இழந்து போய் ஒரு வனாந்திரத்தை போல, ஒரு வறண்ட நிலத்தை போல யோபுண்ட வாழ்க்கை காணப்பட்ட போது தேமியனாக எலிப்பாஸ் வந்து யோபு வந்து உற்சாகப்படுத்துறார். எப்படி சொல்றாரு அப்படின்னா, இதோ நீர் அநேகருக்கு புத்தி சொல்லி, நீர் என்ன பண்ணீர், அநேக பேருக்கு புத்தி சொன்னீர், இளைத்த கைகளை என்ன பண்ணி திடப்படுத்தினீர், விழுகிறவனை உம்முடைய வார்த்தையினால் என்ன பண்ணி நிற்க பண்ணுகிறீர், தள்ளாடுற முழங்கால பலப்படுத்து. யோபுண்ட வாழ்க்கையில அவர் அநேகருக்கு புத்தி சொன்னார். எப்படி புத்தி சொன்னார் அப்படின்னா, விழுகிறவனை அவருடைய வார்த்தையினால் நிற்க பண்ணார், தள்ளாடுற முழங்காலை திடப்படுத்தினார், இளைத்த கைகளை திடப்படுத்தினார். யோபு மற்றவர்களை தைரியப்படுத்துகிற, மற்றவர்களை ஆறுதல் படுத்துகிற ஒரு நல்ல குணம் அந்த யோபு யோபுக்கு காணப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை விசுவாசத்துல நிறைய பேர் பலவீனத்தோடு இருக்கலாம். அவங்க வாழ்க்கையில எதுவும் அற்புதம் நடக்கவில்லை, விடுதலை கிடைக்கலன்னு நினைக்கும் போது அவங்க சோர்ந்து போயிருவாங்க, அவங்க முழங்காலாம் தள்ளாடி போயிரும். அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம புத்தி சொல்லுகிறவங்களா இருக்கணும். சோர்ந்து போகாதீங்க, தைரியமா இருங்க, ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு விடுதலை செய்வார், ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார்னு சொல்லி மற்றவங்களை ஆறுதல் படுத்தக்கூடிய நபராக மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். யோபுன்ற வாழ்க்கையில யோபு மற்றவருக்கு புத்தி சொன்னது போல நம்மளும் புத்தி சொல்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், அன்றியும் பலம் உள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும். இங்க சொல்லப்படுறது பலம் உள்ளவர்களாகிய நாம். ஒருவேளை நம்ம ப விசுவாசத்துல பலம் உள்ளவர்களா இருந்தோம் என்று சொன்னால் பலவீனம் உள்ளவர்களை என்ன பண்ணும், தாங்க வேண்டும். சில பேர் மத்தவங்க விசுவாசத்துல பலவீனப்படும் போது சில பேர் பார்த்து நகைப்பாங்க, சில பேர் பார்த்து அவங்கள அற்பமா பேசுவாங்க. நானும் நீங்களும் அப்படிப்பட்டவங்களா இருக்கக்கூடாது. அவங்க பலவீனங்களை தாங்கக்கூடிய நபர்களா இருக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, நீ இந்த மாதிரிலாம் பண்ணல, அதான் உனக்கு இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களை கேலி பண்றக்கூடிய நிலைமையில இருப்பாங்க. நீங்க அப்படிப்பட்டவங்களா இல்லாதபடிக்கு மற்றவருடைய பலவீனங்களை தாங்கக்கூடிய நபர்களா இருப்போம். ஆண்டவர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பாராக. முதலாவது நம்ம தியானித்தோம், நம்ம மனம் பதறி போயிருந்தா நம்ம பயப்படக்கூடாது, திடன் கொள்ளணும், கலந்து போன கைகளை திடப்படுத்தணும், தள்ளாடுற முழங்காலை பலப்படுத்தணும் என்று சொன்னால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நீதியை சரிக்கட்டவும் நமக்கு பதிலளிக்கவும் நம்மளை ரட்சிக்கவும் அவர் வல்லமையுள்ள தெய்வமா இருக்கிறார். ரெண்டாவது, மனம் பதுகிற மற்றவங்களை பார்த்து பயப்படாதீங்க, திடன் கொள்ளுங்க. அவங்க முழங்கால திடப்படுத்துவதற்கு நம்ம உதவி செய்வோம். ஆண்டவர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒருவேளை தங்களுடைய வாழ்க்கையில மனம் பதறி போயிருந்தீங்கன்னு சொன்னால் ஏசப்பா நீங்க அவங்கள தைரியப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே தளர்ந்து போன அவங்க கைகளை திடப்படுத்துங்கப்பா, தள்ளாடுற முழங்கால பலப்படுத்துங்க ஆண்டவரே. ஏசப்பா இவங்களும் ஆண்டவரே மற்றவர்களை திடப்படுத்தக்கூடிய தைரியப்படுத்தக்கூடிய நபர்களாக நீங்க மாற்ற வேணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இவங்கள் குணப்பட்ட பின்பு மற்றவர்களை ஸ்திரப்படுத்தக்கூடிய அனுபவம் உண்டாகட்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு ஜனங்களையும் நீங்க ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. இந்த நாளை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த நாள்ல உங்க தேவைகளை சந்திங்கப்பா. உங்க கரம் கூட இருந்து வழி நடத்த வேணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா ஆபத்துக்கும் தீமைகளுக்கும் அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம் நீங்க விலக்கி பாதுகாத்துக் கொள்ள வேணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை ஒரு புதிய காலை மன்னாவோடு கூட உங்களை சந்திக்கிறோம். அதுவரை தேவனுடைய கிருபை உங்களை தாங்கிக் கொள்வதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், பிறரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன், அல்லேலூயா.